மகாராஷ்டிரா மாநிலம் மாலேகான் முஸ்லீம்கள் நிறைஞ்ச பகுதி. அங்கே தான் ஏற்கனவே குண்டு வெடிப்பெல்லாம் நடத்தி அங்கே ஒரு பெரிய நாசகார செயலை வந்து ஒரு சாமியாரினி செஞ்சாங்க, பிரக்யா சிங் தாக்கூர். அதனால் அவனை வந்து எம்பியாகவும் ஆக்கி அழகு பார்த்துச்சு பிஜேபி. அதே அந்த மாலேகான் கிராமத்திலேருந்து உள்ள ஒரு சிறிய உருது மொழி பள்ளியிலிருந்து வரலாறு படைக்கும் டாக்டர் மர்யம் அன்ஸாரி அவங்க பேர், இப்போது இந்தியாவின் முதல் முஸ்லீம் பெண் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர். 10ஆம் வகுப்பு MBBS, MS, DNB, MRCS, UK, MCH ஆகியவற்றில் தங்கப்பதக்கம் வென்ற அவர் கடினமான மருத்துவ பாதைகளில் தேர்ச்சி பெற்று மில்லியன் கணக்கான பெண்களுக்கு ஒரு உயிருள்ள உத்வேகமாக மாறியுள்ளார். நம்ம இதுதான் சொல்கிறோம், அவர்களுக்கு வந்து நம்ம இந்துத்துவவாதிகளுக்கு நம்ம பதில் கொடுக்கறது வந்து நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கிறது தான் இருக்குது. எந்த அளவு நம்ம வந்து படிப்பை முக்கியத்துவம் கொடுத்து நம்முடைய 100 பவுன் இருக்குதா அவ்வளோலாம் நமக்கு தேவையே இல்லை. வீட்டில் 50 பவுனு 30 பவுன் இருந்தால் கூட போதும். மற்றதை பிள்ளைகள்கிட்ட கல்வியில் போடுங்க. கல்வியில் போட்டிங்கனாக்க அது ரெண்டாவது மார்க்கம் சம்மந்தமான அதுலேயும் சோட போயிடாமல் ரெண்டுமே கலந்துருக்கணும். அப்படி இருக்கும்போது என்ன ஆகுதுனாக்க அந்த பெண்ணுடைய வாழ்க்கை வந்து நல்லா சூப்பராக அமையும். வருங்கால நம்ம சிறுபான்மை சமூகத்துக்கும் ஒரு பாதுகாப்பு இருக்கும். அதே மாதிரி காவலர் பணி இடம் இருக்குது. இப்போலாம் இடஒதுக்கீடுலாம் தமிழ்நாட்டில் இருக்குது. அதெல்லாம் யாரும் கேர் பண்ணுறதாவே இல்லை. நீதிபதி, அதாவது இல்லை வக்கீல் தொழில், இது மாதிரி லாயருக்கு படிக்கிறது, பிஏபிஎல் படிக்கிறது, டீச்சர்ஸுக்கெலாம் எவ்வளோ சம்பளம் இப்போலாம் கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா கிட்ட சம்பளம் கிடைக்கிது, மாத சம்பளம். அப்போது அதெல்லாம் நம்ம வந்து விட்டுட்டு வெளிநாடுகளுக்கு வந்து ஒரு ஒழுங்கான ட்ரைனிங் இல்லாமல் கஷ்டப்படுறத விட படித்து நல்லா முன்னுக்கு வாங்க, நல்ல மார்க் எடுங்க, கடினமாக உழைங்க. இந்த இணையத்தை இதெல்லாம் கொஞ்சம் தூரமாக போட்டு மாணவ செல்வங்கள் இது மாதிரியான பெண்களை போல் நல்ல திறமையான பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வரணும். ஆனால் இதே இந்துத்துவாக்கள் என்ன பண்ணுறாங்க, பாவம் அந்த தலித் ஆண்களையும் பெண்களையும் கத்தியை கையில் கொடுத்து இந்துத்துவாக்கள் ரோட்டில் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக கலவரத்தை உண்டு பண்ணுறதுக்கு வட மாநிலங்களில் நிறைய நடக்குது. அதை நம்ம பார்த்துட்ருக்குறோம். அவர்கள் கையில் கத்தியை கொடுக்குறாங்க, நாம் நம்ம பிள்ளைகளுடைய கைகளில் பேனாவை கொடுப்போம். அதன் மூலம் அவர்கள் வந்து மேலும் மேலும் வெற்றி அடையலாம், மிகச்சிறந்த எதிர்காலத்தை அவர்கள் அமைச்சு கொடுக்கலாம் இல்லையா? ஆனால் பிஜேபி அந்த மக்களை வந்து மிக இருண்ட காலத்துக்கு கொண்டு செல்லுது. இது அந்த மக்களுடைய எதிர்காலம் நல்லதுக்கல்ல. நல்லா புரிஞ்சு.